Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, வெள்ளி உலோகத்தை நம்ம உடம்புல அணிஞ்சோம்னா எந்தெந்த ராசினர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் என்னதான் விலையில உயர்ந்ததாக இருந்தாலும் தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் அதிக செல்வங்களை ஈர்க்கும் திறன் இருக்கும். பணம் மற்றும் செல்வ செழிப்பு அனைத்து ஐஸ்வர்யங்களுமே இந்த வெள்ளி அணியறதுனால நமக்கு கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ் படி பார்த்தோம்னா நம்ம உடம்புல எப்பயும் வெள்ளி அணிந்திருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிரியேட் ஆகுமாம். அந்த வகையில் எந்தெந்த ராசினர்கள் வந்து வெள்ளி அணிஞ்சோம்னா செல்வ செழிப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி எதுனா கடகராசி. இந்த கடகராசியில் பிறந்தவங்க வெள்ளி உலோகத்தை அவங்க உடம்புல அணிந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில எதிர்மறையாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே மாறி நேர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில நடக்குமாம். அது மட்டும் இல்லாமல் பணம் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழ முடியுமாம். ரெண்டாவதாக பார்க்க போகிற ராசி எதுனா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்காங்க. அதனால இவங்க இந்த வெள்ளி உலோகத்தை ரிங்காவோ இல்லை வந்து பிரேஸ்லெட் இந்த மாதிரி என்ன மாதிரியானாலும் செஞ்சு அவங்க உடம்புல போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி அடைவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வெள்ளிக்கிழமைகள்ல அந்த வெள்ளி உலோகத்தை அவங்க உடம்புல அணிஞ்சாங்க அப்படின்னா உங்களோட பண வரவை அதிகரிக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மூணாவதாக பார்க்க போகிற ராசி எதுனா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த வெள்ளி உலோகத்துக்கும் அதிக அளவில் கனெக்ஷன் இருக்குதாம். ஸோ அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வெள்ளி உலோகத்தை அவங்க உடம்புல அணிஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பலவிதமான அதிர்ஷ்டங்களை உருவாக்குமாம். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையில வளமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்த்த விஷயங்கள் எல்லாமே பலவிதமான ஊடகங்கள்லையும் ஜோதிடங்கள்லையும் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.